என்ன மாமா, எப்படி மாமா இருக்கா? நல்லா இருக்கியா? நான் பார்த்தா ரொம்ப நாள் ஆகுது மாமா. இந்தா வச்சுக்கோ. எதா இருந்தாலும் நான் கேளு மாமா, நான் செய்ய மாட்டேனா? அகராதனை கேளு.
நல்லா செழிப்பா இருக்கியாடா. வேற செயின்.
என்ன மாமா, நான் சந்தோஷமா தான் இருக்கிறேன். எந்த பிரச்சனையும் இல்லை மாமா எனக்கு.
எந்த பிரச்சனையுமே இல்லையா?
ஆமா, சந்தோஷமா இருக்கிறேன் நான்.
உன் பிரச்சனையே நான் அதான் தெரியல.
உன்னாண்ட துட்டை குட்டு சும்மா விட்டவன் பார்த்தா என்னையா எட்டி ஓதிக்கிற சாமி? ஏய்
ஆண்டி, எங்கள் வீட்டுக்கார பார்த்தீங்க?
தெரியாதும்மா. ரொம்ப வச்சுருக்கிறீங்க எவ்வளோ நாளா? நீங்களா தச்சு கொடுக்க மாட்டீங்களா? ஆ, நானா காசு கொடுத்து எவ்வளோ நாள் ஆகுது?
ஆண்டி, எங்கள் வீட்டுக்கார பார்த்தீங்களா ஆண்டி?
ஐயோ, பார்க்கலையாம்மா.
எங்கள் வீட்டுக்காரர் ஸ்டைலாக கண்ணாடி எல்லாம் போட்டுக்கின்னு, தாடி வச்சுக்கின்னு, மொட்டைலாம் வச்சுன்னு இருப்பார்.
ஆமாம்மா. ஐயோ, நான் பார்க்கலையா. தெரியுமா, அப்போ பார்க்கலம்மா நான்.
ரெண்டு நாளாக ஆளை காணோம் ஆண்டி அவர் எங்கள் வீட்டுக்காரர்.
போமா, எங்கன்னா தேடி பாரும்மா, அவங்க வீட்டுக்காரர் கடிப்பாரு. இங்கே என்ன கேட்டால் எனக்கு என்னம்மா தெரியும்? அவங்கக்கிட்ட நான் சண்டை போட்டுனுக்கிறேம்மா.
சரிங்க ஆண்டி, வரேன். அங்கிள், எங்கள் வீட்டுக்கார பார்த்தீங்களா அங்கிள்? ஆண்டி, எங்கள் வீட்டுக்கார பார்த்தீங்களா? எங்கள் வீட்டுக்காரர் மொட்டை வச்சுன்னு இருப்பார், தாடியெல்லாம் வச்சுன்னு இருப்பார், அழகா இருப்பார் எங்கள் வீட்டுக்காரர். பார்க்கலைங்களா? பா விநாயகர் ஐயா, என் புருஷனை எப்படின்னா கண்டுபிடிச்சி கொடுத்துருப்போம். அண்ணா, எங்கள் வீட்டுக்கார பார்த்தீங்களாண்ணா? மொட்டை வச்சுன்னு இருப்பாருண்ணா. சரிண்ணா.
மாமி, எங்க மாமி ஐசி போயினுங்கிற?
எங்கள் வீட்டுக்காரர் ரெண்டு நாளாக காணோம், வந்து பாத்தியா? இல்லை என்னன்னு தான் நீ கேட்டியா?
மாமி நேற்று அவருக்கு ஃபோன் பண்ண மாமி, பிரியாணி வாங்கி தருவாருன்ட்டு.
உனக்கு துண்டுறதுக்கு தான் உனக்கு காணோம், ரெண்டு நாளாக காணோம். எனக்கு எவ்வளோ மனசு கஷ்டமாக இருக்குது தெரியுமா?
என்னால காணுமா?
உனக்கு கல்யாணம் பண்ணா அன்னிலேருந்து வந்த சனியன் தான் அன்னைக்கு நல்லா இருந்தார் என் புருஷன். உன் பொண்டாட்டியை காணும்னு சொல்லி அவர் மனசை பாதிக்கப்பட்டு விட்டு அவர் உன் பொண்டாட்டியை தேடுறதுக்கு அவர் நைட்டை பகலை சுற்றி சுற்றி வீட்டுக்கு வரது கிடையாது.
இப்ப தெரியுதா மாமி வலி வேதனை கஷ்டம்லாம்? என் ஒய்ஃப் இல்லாம நான் எப்படி அழுதிருப்பேன், வேதனைப்பட்டிருப்பேன். அதே ஃபீலிங் தான் உனக்கும், மாமா இல்லாத ஃபீலிங் தான்.
ஏண்டா உன் ஃபீலிங்க என் ஃபீலிங்க ஒன்றா? உந்த ஒரு மாதத்து லவ் பண்ணி கல்யாணம் பண்ணேன். நாங்கள் கல்யாணம் பண்ணி பத்து வருஷம் குடும்பம் பண்ணிக்கிறேன். எனக்கு இருக்கிற வழியும் உனக்கு இருக்கிற வழியும் ஒன்றா?
சரி, எங்கே தான் போனார் அவரு?
சாவடி வாங்க. அதைத்தான் நான் காணும் தேடினுக்கிறேன். ரெண்டு நாளாக காணும்னு சொல்லி நான் ஊர் ஊராக சுற்றின்னு எல்லாருக்கிட்டையும் கேட்டுனுக்கிறேன். பழைய வீட்டெல்லாம் போய் தேடிட்டு வரேன். நான் யாருக்குமே தெரிலன்னு தான் சொல்கிறாங்க. நான் என்ன பண்ணுறது?
ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் குத்தியா மாமி?
இப்போ கடைசியாக நான் அதை தான் பார்த்துட்டு நான் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்கலான்னு இருக்கிறேன்.
மாமி போ மாமி ஃபர்ஸ்ட்.
ஐயப்பா உன் கூட வரலப்பா, உன்னால வந்த வேணாதான்ப்பா, நான் உன் கூட வரல.
இல்ல மாமி மாமி அவருக்கு மாமா மாமி எனக்கோசம் வந்தாரு, அவருக்கோசம் நான் விட்டுற மாட்டேன். எனக்கு தெரிஞ்ச ஒரு நாலு இடங்குது, அங்கே போய் தேடி பார்க்கலாம் வாங்க. வேற யாருன்னா ஃபோன் பண்ணி கேட்டீங்களா?
நான் எல்லாருக்கிட்டையும் கேட்டுன்னு தான் இருக்கிறேன்.
ஐவாத மாமி, நான் இருக்கிறேன், கவலைப்படாத.
தமிழ் தமிழ் தமிழ், நல்லா தானே பார்த்துக்கிறேன். எதுக்கு டாப்பர் போட்டு போனேன்? நல்ல சாப்பாடு வாங்கி கொடுத்தேன், நல்ல ட்ரெஸ் வாங்கி கொடுத்தேன். அவன் பாப்பானா? அது மாதிரி ஓடுறியா? உன்னை எப்படி தீங்கன்னு வந்த மாத்தியா? அங்க கையா இருக்காது, காலா இருக்காது. மச்சான் பாத்துக்கடா.
ஆமாம்மா, பத்துல ஆமாம்மா.
இதான் நான் பாத்ரூம் போனா டாப்பர் போட்டு ஓடுவியா? என் மச்சான் இருக்கிறான். நான் வெளியே போனா அவன் உள்ள இருப்பான், அவன் உள்ள இருந்தா நான் வெளியே இருப்பேன். இதுக்கப்புறம் ஓன்னு நினைச்சிக்க கை காலை வெட்டுருவேன் உன்னை. எப்படி நம்ம நடப்ப? இப்படி நடப்ப. அப்புறம் ஓடுவா பாக்குறா.
டேய் டேய் ஜிமிக்கிலி, என்னடா குப்பை பக்கெட்லலாம் ஒட்டி வைக்கிறேன் என் புருஷனை.
மாமி இங்க ஒட்டினாதான் மாமி தெரியும், வேற எங்க ஒட்டினாலும் தெரியாது. பொம்பளைங்கலேருந்து ஆம்பளைங்க வரைக்கும் இங்கே தான் குப்பை போடுவாங்க. வந்து பார்த்தாங்கன்னா கீழே ஃபோன் நம்பர் பார்த்து நம்மளுக்கு ஃபோன் பண்ணுவாங்களே. கொஞ்சம் கம்மு கொடு, அவ்வளோதானா? வா நெக்ஸ்ட் இடத்துல ஒட்டலாம்.
என் புருஷன் படுற எவ்வளோ அழகா இருக்கிறாரு. பால் வடிகிற முகம் எங்க போய் தொலைஞ்சுதோ மாதாவே கண்டுபிடிச்சி கொடுத்துருப்பா.
பால் வடிகிற முகமா பால்காரன் பார்த்தா ஃபோன் பண்ணுவான், வா மாமி போலாம். மாமி நம்ம ஓட்டுறதுக்கு முன்னாடி யாரோ விட்டுக்கிறாங்க மாமி.
உனக்கு ரொம்ப தான் நெக்கில். உனக்கு என் புருஷனை காண நான் கவலைப்பட்டிருந்தா உனக்கு தான் கொண்டாட்டமாக இருக்குது.
ஐயோ
என்னடா இங்கெல்லாம் ஒட்டி வைக்கிற?
மாமி, இது என்ன வண்டி? தண்ணி வண்டி. ஊர் ஃபுல்லா போவோம் தண்ணி கொடுக்கறதுக்கு. அப்ப பார்த்தாங்கன்னா ஃபோன் பண்ணுவாங்களா நம்ம இங்க பார்த்துட்டு.
என்னடா என் புருஷன் முந்தி அப்படி ஆக்கி வச்சுக்கிற ஜிமிக்கிலி.
அவ்வளோதான் மாமா கட்சியார், வா போலாம். நெக்ஸ்ட் எங்க ஓட்டலாம்
ஜிமிக்கிலி கோயிலில் ஒட்டி எதனா சொல்ல மாட்டாங்கடா.
மாமி? கோயில ஓட்டினா வந்து வந்து கோயிலுக்கு போறலாம் வந்து பார்ப்பாங்க மாமி. என்ன மாமி,
யாருன்னா எதனா சொல்ல போறாங்கடா.
இந்த மாமாவே தெய்வம் போல.
அதான்டா
அந்த தெய்வத்தை எங்க ஓட்டினா என்ன
என் புருஷன் பண்றா எவ்வளோ அழகாகிறாரு.
எப்படி சிச்சுன்னு வாங்குற கம்மு ஒரு ஐம்பது ரூபாய்க்கு வாங்கினாலும் பத்த கூட இல்லை கம்மி.
அடுத்தது எங்கடா போறோம்?
மாமி இது எத்தனை போய் அங்கே கக்கூசுக்குதுல அங்கே ஒட்டலாம் மாமி.
என்னடா என் புருஷன் அங்கே எங்கேயோ ஒட்டி அசிங்கப்படுத்தினுக்கிற.
மாமி அங்கே ஒட்டினாதான் மாமி பொதுமக்கள்லாம் வருவாங்க, பார்த்துட்டு போன் பண்ணுவாங்களே. உனக்கு கொஞ்சம் கூட சென்ஸே இல்லை மாமி.
எழுந்துப்பா எழுந்துப்பா.
மாமி
ஐயோ
என்ன ஆச்சு மாமாக்கு? என்ன மாமா இது?
ஐயோ என் புருஷன், ஐயோ பார்த்து
மாமா என்ன இது நெத்தி வாசகல்ல குங்கும மஞ்சா வச்ச மாரி?
ஐயோ,
என்னாச்சு சரப்பா?
ஏய் ரெண்டு நாள் ஆச்சு நான் போய் தேனீங்களா என்ன எங்கண்ணா?
தேடாம நான் இருப்பேனா சரப்பா?
ஆ நல்லா ட்ரெஸ் பண்ணிக்கிறடி, சூப்பர்.
நீ ஒரு ஃபோன், நீ எனக்கு ஒரு ஃபோன் பண்ணியா?
சோறு போடுறது கூட எனக்கு ஆள் இல்லைடா தெரியுமா?
எனக்கு தெரியாது மாமா, எத்தனை வாட்டி எனக்கு சோறு ஓட்டிக்கிற.
பக்கத்து பேட்டில் ஒரு ஆயா பாவம் பார்த்து குத்துதுடா. இது
அந்த ஆயா குத்துதுல ஏன் மாமா குடிக்கிற?
யாருமே இல்லைடா எனக்கு வாங்கி கொடுத்து. இந்த பிஸ்கெட் பாக்கெட் கூட இந்த ஆள் தான் வாங்கி கொடுத்தாப்புல.
மா இரநூறுபா கொடுமா.
நான் தரணும் ஆயிருந்தா
குத்தாம்புடா குத்தாம்புடா.
இதுக்கெல்லாம் யார் காரணம் சரப்பா? யார் இந்த மாதிரி பண்ணுன்னு?
எல்லாம் அந்த அகராதி பையன்டி என்னை கூப்பிட்டான்ல, நானும் வீரமா கிளம்பி போனேன்.
நான் என்னண்ணா என்னண்ணா
மூணு பேருடி, மூணு பேருடா.
அகராதியா?
அந்த ஆளு சாமி இருக்கிறான்ல, அந்த சாமியும் அவன் கூட இன்னொரு குள்ள இருக்கிறான் பேர், அவன் தாண்டா குத்துறானுங்க என்ன. ஐயோ கண்ணு முழிச்சு பார்த்தா எங்க இருக்கிறேன்னு தெரியல எனக்கு.
வா வா பார்த்து வா பார்த்து. நீ ஏன் சரப்பா எனக்கு ஒரு ஃபோன் கூட பண்ணல?
ஃபோன்லாம் காணா போயிடுச்சு. ஃபோன் பண்ற நிலைமையா நான் இருந்தேன். கண்ணு முழிச்சு பார்த்தா ஒரு பெட்ல மட்டும் இருந்தேன் நான். அது மட்டும் தான் தெரியும்.
மாமா நீ எவ்வளோ மாசா போன, இப்போ ஜூஸ் குச்சின்னு வர.
எல்லாத்துக்குமே
ஏன்டா சொல்ல மாட்டேன், நான் நல்லா தான் இருந்தேன். எல்லாம் உன்னால தான் ஆரம்பிச்சுது.
நல்லா மூணு கிலோ வாயிலும் குச்சிருக்கிறானுங்க மாமா. வேற ஒண்ணு
டே வெறுப்பேத்தாத ஜிமிகிலி.
மாமி இங்க ஒட்டல மாமி, ரத்தம் வரும்
உனக்கு அதை பார்த்தா தெரியலையா உனக்கு?
தெரியுது மாமி.
சும்மா இல்லாத அதை நான் ஒன்று வேலை ஒன்று பண்ணுங்க. இவ்வளோத்துக்கு காரணம் நீ தான். கம்முன்னு உக்காரு.
நானா
அன்னைக்கு அகராதி இட்டுன்னு போனா பசங்களை, என் பசங்களெல்லாம் இட்டுன்னு போனா இப்போ இவரை இழுத்துன்னு போய் அடிச்சு வச்சுக்கிறாங்க. நான் என்ன பண்ணுறது?
மாதுளை கொடு.
கம்ப்ளைண்ட் பண்ணு சார் அப்போ போலீஸ்கிட்ட. நம்ம எல்லாரும் போகலாம்.
அதெல்லாம் பண்ண கூடாது மாமன. டேய் கோகுலுக்கு ஃபோன் போடுறா. தேவ கோகுலுக்கு கேஸ்கார பிள்ளைங்க எல்லாரும் கூப்பிட்றா.
ஹலோ கோகுல், எங்க இருக்க? மாமா கூப்பிட்டாரு. ஆமா, காசிமேடு காசி அவுட்ராஜி நம்ம புள்ளிங்க எல்லாரும் போட்டுன்னு வா. பத்து நிமிஷத்துல இங்க இருக்கணுமா? சொல்லிட்டேன் மாமா.
விடக்கூடாது.
சரி அதை விடு. வேஷ்டி போட்டுன்னு போய் எங்க உன் வேஷ்டி?
உருவிட்டானுடா, உருவிட்டானுங்க.
எதுக்கு ஜிமிக்கிளி இதெல்லாம் கேட்டுனுக்குற? வேஷ்டி போனால் போட்ட என் புருஷன் வந்துட்டானா அது போதும்.
மாமி, அவருக்கு அடிபட்டுதான் உனக்கு அடிபட்டுதான். இவ்வளவு மாதத்தை நீ தான் துண்டுக்கிற.
இவனுக்கு சப்போர்ட் பண்ண என்னையது கதி ஆகிட்டாங்கன்னா இவர் மட்டும் என்ன கதி ஆகுவானுங்க?
ஜிம்மிகள் எல்லாம் அடிக்க பிறந்து வளர்ந்து வரணும் இந்த உலகத்திலே.
வாயிலே ஜோக்குன்னு தெரியுது.
ம்
மாமா
ஐயோ மாமா, என்ன மாமா ஆயிடுச்சு உனக்கு? என்னண்ணா? ஐயோ என்னண்ணா?
எல்லாம் இவனால தான்டா.
போடா மச்சான்.
இருடா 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 இருங்க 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 இருங்க.
இருடா, ஏன்டா அவசரப்படுறீங்க? இவனால வந்த வேணும் தானே சொல்ல வந்தேன். என்னடா நீங்க இவ்வளவு ஸ்பீடாவிட இருப்பீங்க?
நீ படு நீ படு நீ படு நீ
ஏய்
உன்னாலதான் மாமா.
நான் விடக்கூடாதுண்ணா.
ஒரே ஒரே
அவனை அடித்து கூப்பிட்டா என்ன போட்டு அடிக்கிறான்?
மாமா இவ்வளவு வேலையா போயிட்டு இருக்கிறான் இவன்.
சரி இருடா இருடா ஜிமிக்கிளி தெரியாதுடா பசங்களுக்கு, இருடா.
ஒரு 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 இல்லடா, இந்த குள்ள அகராதி இல்லடா, அகராதி பையன். இவன் பொண்டாட்டி தூக்கிட்டான்டா. இவன் பொண்டாட்டியை தூக்குந்து நான் சப்போர்ட் பண்ணுறதுக்கு என் புள்ளையும் தூக்கினானுங்க. என்னையும் போட்டு அடிச்சாங்கடா. கேட்கப்படா நீயும்.
என்ன மாமா நீ அவ்வளவு பேர்கிட்ட கைமால் போடுவ, இவன்கிட்ட போய் அடி வாங்கிட்டு வந்துக்கிற?
அவன் ஜம்போ சர்க்கஸ் மாதிரி எகிரி எகிரி அடிக்கிறானுடா, குள்ள குள்ளமாக இருக்கிறானுடா. அதான் ஒன்றும் பண்ண முடியலடா. பார்த்தா குழந்தைங்க மாதிரி இருக்கிறானுடா. கூட ஒருத்தன் வயசான ஒருத்தங்கிறான்டா. அவன் அவனை விடக்கூடாதுடா. அவன் தான்டா கையை லாக் பண்ணிட்டான். ஐயோ விடக்கூடாதுடா. ஏம்மா ஏம்மா பொருள் எடுமா.
ம்
இல்லடா என்ன மச்சான், இதை எடுத்து கை சலுக்கு வச்சுங்க.
என்ன மாமா இதெல்லாம் கொடுத்து அசிங்கப்படுத்துகிற? நாங்களாம் இதுதான் வந்துக்கிறோம். நீ கேட்டா உயிரே கொடுப்போம் மாமா. நாங்க
அவனை எப்படின்னா கண்டுபிடிங்கடா,
என்ன எண்ணூர்ல இருந்து மீஞ்சூர் வரைக்கும் நான் தேட சொல்றேண்ணா புள்ளைங்கள. புள்ள நான் பொறிச்சிடுறேண்ணா.
தேவர் ஆயபுரம் பாரிஸ் மாட்டிப்பான் அவன்.
எப்படின்னா அவனை கண்டுபிடிங்கடா.
மாமா கொருக்குப்பேட்டை, தண்டையார்பேட்டை, வண்ணாரப்பேட்டை ஃபுல்லா பஸ்ல போட்டு அலச விடுற மாமா. நான் அவனை குச்சிடுறேன் மாமா அவனை.
அல்சுரா விடாத அவனை. டேய் பசங்க கூட வந்து எல்லாத்தையும் பாடுறா.
மாமா அவனை இப்ப போட்டு அடிக்கிறானே. இது எங்க அப்பா இப்ப சிக்கல் போட விடுறவங்க வீட்டுல.
ஏய் சி போடா.
ஏய் இன்னும் போடா, அடிக்க மாட்டானுங்க
ஆமா அவனை அடிப்பானு மாமா.
ஏய் வாடா, எதுவுமே பண்ண மாட்டான் வாடா.
போடா.
உங்க அம்மா மேல சத்தியம் பண்ணுங்க, அடிக்க மாட்டேன்னு.
சத்தியமா எதுவுமே பண்ண மாட்டான் வாடா.
நம்பி வா ப்ரோ.
வா மச்சான், வா மச்சான்.
வாடா.
ஆமா, ஐயோ குச்சிடுவாங்க அவங்க பசங்க, குச்சிடுவாங்கடி கேஸ்காரன்டி
வச்சுடுவானுங்களா? ம். இல்லை, அவன் நம்மளுக்கே டிமிக்கி கொடுக்குறானே.
குச்சிடுவாங்க. அவன் ரொம்ப நாள் வாழ முடியாது.
சரி, நான் போயிட்டு நாட்டுக்கோழி வாங்கி வந்து உனக்கு நான் சூப் வச்சுட்டேன், சரியா?
பண்ணு பண்ணு பண்ணு.
போயிட்டா?
மொத்தமாக நான் எதிர்பார்க்குறேன்.